வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. நீங்க வந்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். இதுக்கப்புறம் தமிழகத்துல இருக்கிறீங்களான்னு கேட்கணும். ஏன்னா யார எப்ப அடிச்சு கொல்லுவாங்க அப்படின்றது தெரியல.
<laughs>
ஸோ உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு வாரமா பேசக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த செக்யூரிட்டியா கோயில்ல வேலை செஞ்ச ஒரு பையனை ஒரு 5-6 போலீஸ்காரங்க அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஸோ இதெல்லாம் எப்படி பாக்குறதுன்னு தெரியல. நம்ம முதல்வர் என்னன்னா, இந்த மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி அவர் வந்து ஒரு தனி உலகத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு. நான் முதல்வன் திட்டத்துல அவ்வளோ பேர் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றாரு. அவர்களெல்லாம் பார்த்தா பயனாளிகள் மாதிரி தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா பையன் ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம்னு வீடு வீடா போறாங்க. ஓரணியில் திரட்டுறாங்களாம். எதை ஓரணியில் திரட்டுறாங்க அப்படின்றதும் புரியல. இந்த மாதிரியான ஊழல், போதைப் பொருள் விற்பனை, இது எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணலாம், திரும்ப வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாரா என்னன்னே புரியல. தமிழகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதும் தெரியல. மக்களுக்கு தான் இதெல்லாம் தெரியணும்.
ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க. வந்து அந்த ஓரணியில் திரள்றது இதெல்லாம் இருந்தா கூட நீங்க வந்து அப்படிதான் அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அதை பற்ற காணொலி எல்லாம் கூட வெளியில வந்தது, நாம அதை மறந்துட முடியாது. நம்ம முதல்வர் வந்து நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பரோட்டா கடை, பிரியாணி கடையில எல்லாம் போய் சாரி சொல்லியிருக்காரு. இது வந்து இப்ப சாரி சொல்றது வந்து அவருக்கு புது விஷயம் இல்ல. நீங்க வந்து நம்ம தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு கண்ணீர் மல்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. நீங்க அதை பாத்தீங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு முதல்வர் கிடைக்கிறதுக்கு வந்து Tamil Nadu ஏ தவம் கடந்திருக்கணும், அப்படி ஒரு முதல்வரா வந்து அவர் இருக்காரு. வந்து அப்படியே சாரி கேட்டுட்டாரு போய். சரி, சாரி கேட்டா போன உயிர் திரும்ப வந்துருமா? அவருடைய கையில் தானே காவல்துறை இருக்கு. கடந்த 4.5 வருஷத்துல 24 மரணங்கள்னு ஒரு சிலர் சொல்றாங்க, ஒரு சிலர் 31ன்னு சொல்றாங்க. காவல்துறையில வந்து கஸ்டோடியல் டெத், அதாவதுங்க கொலை பண்ண மும்பை அட்டாக், டெரர் அட்டாக்ல இருந்தவனுக்கே நம்ம வந்து பாதுகாப்பு கொடுத்து அவன் சார்புல ஒரு வழக்கறிஞரை நியமிச்சு நீதி பேசணும் அப்படின்னு இருந்த நாட்டுல போலீஸ்காரங்களே இன்னைக்கு வந்து அடிச்சு, அதுவும் என்ன ஒரு 10 பவுன் நகைக்காக, அவன் திருடினதாகவே இருக்கட்டும். அதற்கு பிறகு நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நீங்க கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல, மொத்த கூட்டமுமே வந்து இவர் சரி, இதுக்கு முன்னாடி உள்ள பெனிஸ் ஜெரிக்ஸ் அந்த கேஸ், சாத்தான்குளம் கேஸை எடுத்து கம்பேர் பண்ணி பேசுறதுக்கு ஒரு திமுக கூட்டமும் இல்லைன்னா முழுக்க முழுக்க காவல்துறை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் இதை பத்தி சொல்லியிருந்தேன்.
எல்லாரும் இத பத்தி பேசுறீங்களே, அந்த கேஸ் கொடுத்த அம்மா அவங்களுடைய பின்புலம் அது என்னன்னு நீங்க யாருமே ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? இப்போ நான் கேஸ் கொடுத்துட்டேன், ஆனா நான் கேஸ் கொடுத்தது உண்மையான்னு கூட கண்டுபிடிக்கணும்ல. நான் பொய்யா கூட சொல்லியிருந்திருக்கலாம். அப்ப அத யார் இது வரைக்கும் விசாரிச்சாங்க? அத பத்தி ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்.
இல்ல, நீங்க கரெக்டா இதை எடுத்துட்டு வந்தீங்க. அதுவும் என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒண்ணு இந்த அடிச்சு கொன்னது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வருது. அதாவது இப்போ ஒரு 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது இல்லையா இதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி வந்து அவங்க நிறைய பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, திமுக குடும்பம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ், நிறைய IAS IPS அதிகாரிகள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி காசு வாங்கிட்டு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கல. அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இல்ல ஆட்சி மாறிடுச்சு, திமுக ஆட்சியில இருந்து அதிமுக ஆட்சி வந்துருச்சு, அதனால வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது ரொம்ப கிளியரா தெரியுது. ஏன்னா காசு கொடுத்து ஏமாந்தவங்க அவங்களே முன் வந்து நிறைய இந்த யூடியூப்ல எல்லாம் வந்து பேசுறாங்க. சோ இதுல ரொம்ப ரொம்ப கிளியரா தெரியுது, அவங்களுக்கு வந்து திமுக ஆட்சி செய்யக்கூடிய நேரத்துல நிறைய சப்போர்ட் இருக்கு, அந்த நேரத்துல அவங்க நினைச்சதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதை வந்து வெளியில வந்து காமிக்கிறாங்க. இப்ப அதே தான் நடக்குது இப்பயும் பாருங்க. ஒண்ணு எனக்கு இன்னொன்னு புரியல, இப்படி வந்து மோசடி வழக்குல ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க என்னதான் PhD படிச்சிருந்தாலும் இப்படி மோசடி வழக்குல ஈடுபட்டவங்க எப்படி அரசு கல்லூரியில பேராசிரியரா வேலை செய்யறாங்க?
இப்ப வரைக்கும் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதாக கூட நமக்கு வந்து கேள்விப்படல. ஒண்ணு. ரெண்டாவது, எவ்வளவு கேவலமாக தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் போயிருச்சு. அதாவதுங்க, நீங்களும் நானும் ஒரு தனிநபர் ஒரு பொய்யான செய்திய வந்து நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கே டெஃபமேஷன் கேஸ் போட முடியும். ஆனால் ஒரு ஊடகமாக இருந்துகிட்டு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இல்ல நான் தான் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள் கூட பொய்யான செய்திய நேத்தி வந்து பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க dmk பக்கம் திரும்புது, இவர் என்ன சாரி கேட்டாலும் யாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்க தயாராக இல்லை அப்படின்ன உடனே ஒரு Annamalai அவரோட போட்டோவை போட்டு அவர் பக்கத்துல வந்து அந்த யாத்திரை போனப்போ உள்ள ஒரு போட்டோவை போட்டு பாத்தீங்களா இது யாருன்னு தெரியுது. எப்படி வெக்கமே இல்லாம சம்பந்தமே இல்லாம ஒரு போட்டோவை போட முடியும்? அதையும் வந்து சோசியல் மீடியா அத்தனையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் வந்து இப்படி வந்து ஒரு புகார்கள் எழுந்திருக்கின்றன. அதாவது தாம் மேல, அதாவது ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு புகார்கள் அவரை பற்றி சமூக வலைதளத்தில் பரவுகிறதா?
இல்ல இது என்ன காமிக்குது அப்படின்னா, இல்ல இது என்ன காமிக்குது அப்படின்னா, தமிழகத்துல எல்லா துறையும் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான நிலைமைக்கு இந்த 4.5 வருஷத்துல இவங்க எடுத்துட்டு போய் விட்டுருக்காங்கன்றத பாருங்க.
இது வந்து ரொம்ப சீரியஸா திங்க் பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், எதுனால வந்து நியூஸ்ல சொல்றாங்களான்னு கேட்போம். நம்ம வீட்டுல கூட இப்ப வந்து அம்மா அப்பா ஏதாவது சொன்னாங்கன்னா கூட அதை நம்ப மாட்டோம். இல்ல இல்ல சன் டிவிலேயே வந்துருச்சு, தினத்தந்திலேயே வந்துருச்சு, இந்த செய்தியிலேயே வந்துருச்சு, அந்த செய்தியிலேயே வந்துருச்சுன்னு அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா அதுல வந்து ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். நியூஸ வந்து நம்ம அப்படிதான் பார்த்தோம். ஆனா இப்போ இந்த 4.5 வருஷமா பாத்தீங்கன்னா அந்த துறையே வந்து ஒரு அசிங்கமான ஒரு துறை. என்ன சொல்றது, அதாவது இந்த அத வாயில சொல்லலாமா என்னன்றதே எனக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே Annamalai யும்
சார் நீங்க சிம்பிளா இப்படி சொல்லிடலாம் சார். RS Bharathi சொன்ன மீடியாக்கள் மாதிரி அவங்களே அவங்களுடைய ஆட்சியில அவங்களே சொன்ன மீடியாக்கள் மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்களான்ட்டு.
இல்ல RS Bharathi கூட பாத்தீங்கன்னா ரெட் லைட் மீடியான்னாரு. ஓகே, நீங்க சொன்னதுனால நான் இதை கொஞ்சம் விளக்கமாவே பேசிடுறேனே. ஏன்னா RS Bharathi சொன்ன மாதிரி இவங்க வந்து பிராஸ்டியூஷன் பண்ணா கூட பரவாயில்ல, இவங்க எல்லாம் ஒரு பிம்பாருங்க. அதாவது இந்த பிராஸ்டியூஷன் இல்லாம அந்த மாதிரி பிராஸ்டியூட்டை மத்தவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து பிராஸ்டியூட்ல வர்ற சம்பளத்துல வைத்த கழுவக்கூடிய ஆட்கள் மாதிரிதான் இன்னைக்கு அந்த பிம்போட வேலையை தான் இவங்க எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு மோசமா இருக்கு பாருங்க. ஓகே, அப்படியே வந்து இந்த பெண்ணோட Annamalai வந்து போட்டோ எடுத்திருந்தாருன்னு வச்சுங்க. அவர் வந்து அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை தமிழகம் முழுக்க போகும்போது கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவர் பின்னாடி போனாங்க. ஏன்னா நான் 2-3 முறை போனப்ப அவ்வளோ கூட்டங்கள் பார்த்தேன். எல்லாருமே அவரை தொடணும்னு ஆசைப்பட்டாங்க, அவர் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரி இந்த பெண் வந்து எடுத்திருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த போட்டோல இருக்கக்கூடிய பெண்ணு திருவள்ளூர்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர், இந்த அம்மா வேற ஏதோ ஒரு ஊர்ல இருக்காங்க. இத போடுறது பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள். அவன் பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறான். அந்த அண்டா குண்டான்னு ஒருத்தர் இருப்பான் பாருங்க, முதல்ல போட்டது அவன் தான். அதுக்கப்புறம் இதை வந்து கலைஞர் டிவில கூட நியூஸா போடுறாங்க. இதெல்லாம் எப்படி போடுறாங்க?
சன் நியூஸ்ல வந்திருந்தது சார், சன் நியூஸ்ல கூட வந்திருந்தது.
ஏன் இல்ல? இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொன்னு ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து இத ரொம்ப கேர்ஃபுல்லா பாக்கணும். இப்ப என்ன சொல்றாங்க இவங்க, இந்த பெண்ணுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. சரிடா, பாஜகவுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒருத்தரை ஏன் திமுக காப்பாத்துது? அப்ப பாஜகவும் திமுகவும் கள்ள கூட்டணியில இருக்குதா? இதைத்தானே ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுதா அவங்களுக்கு தேவை அப்படின்னா திமுக பாஜக காலை கூட நக்கும். ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து இந்த அப்படியே அரசியல் காட்சிகள் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து விஜய் வந்து நான் தான் முதல்வர்னு சொல்றாரு. அவங்களோட கூட்டணி உடையுதுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுங்க, பாஜக காலில் விழுந்து நாங்க உங்க கூட்டணியில வரோம், இல்ல நீங்க எங்களோட வான்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியதான் இந்த திமுக. இதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். இல்ல எல்லா துறையும் நாசப்படுத்தி இவர் வந்து சாரி கேட்டுட்டாரு. சாரி கேட்டா போதுமா? சாரி கேட்கறதுக்காக உங்களை வந்து நாங்க முதல்வரா எடுக்கல. இதே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு எஸ்ஐயோ தப்பு பண்ணிட்டு சாரின்னு சொன்னார்னா கூட ஒத்துக்கலாம். ஏன்னா அவரு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு 1000 பேருக்கோ 2000 பேருக்கோ ஆன ஒரு காவலர். நீங்க Tamil Nadu க்கே காவலர் முதல்வரே. 8 கோடி பேர் உங்களை வந்து முன்னாடி இருக்கிற ஆட்சிகள் சரியில்லைன்னு தான் உங்களை எடுத்துட்டு வந்தாங்க. உடனே நீங்க வந்து மணிப்பூருக்கு போறது, யூபிக்கு போறது, டேய் அங்கெல்லாம் சரியில்லைன்றதுனால தானே நீ நல்ல முதல்வர்ன்றதானே உங்களை தேர்ந்தெடுத்தோம்.
ம்.
அப்புறம் எதுக்கு நீங்க மத்ததை கம்பேர் பண்ணிக்கிட்டு போறீங்க? ஒரே ஒரு சாரி சொல்லிடுறது, இல்லையா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தானா 10 லட்ச ரூபா கொடுத்துடுறது, அடிச்சு கொன்னுட்டான்னு வச்சுங்களேன் 5 லட்ச ரூபாய் கொடுத்துடுறது, அவனுக்கு போய் பட்டா கொடுக்கறது, வீட்டுக்கு வேலை வாங்கி வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறதுக்கு. அப்போ எவ்வளோ பேருக்கு பட்டா இல்லாம இருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க. இப்ப ஒண்ணு பண்ணுங்களேன், ஒரு ஒரு அடிச்சு கொல்லும் திட்டம்னு ஒண்ணு எடுத்துட்டு வாங்க. வீட்டுல ஒவ்வொருத்தனை அடிச்சு கொன்னுட்டு அந்த வீட்டுல இருக்கிற வேலையை கொடுத்துருங்க, அந்த வீட்டுக்கு பட்டாவை கொடுத்துருங்க. ஓர் அணியில் திரள்வோம் போறீங்கல்ல, அப்படியே கேளுங்க, வீட்டுல எத்தனை புள்ளப்பா இருக்கிறா? 3ஆ? ஒண்ணுத்த அடிச்சு கொல்லு, ஒண்ணுத்துக்கு வேலை கொடு, உனக்கு பட்டா கொடு. இதெல்லாம் நல்ல திட்டம் தானே, சொல்லுங்களேன். இதை செய்யறதுக்கு எதுக்கு மேடம் ஒரு முதல்வர் வேணும்? இப்படி ஒரு முதல்வர், இப்படி ஒரு ஆட்சி வேணுமான்றது மக்கள் தான் யோசிக்கணும்.
கண்டிப்பா. அதுக்கு அடுத்தாப்புல நீங்க 2 விஷயத்த பத்தி பேசுனீங்க. மணிப்பூர் விஷயத்த பத்தி பேசுனீங்க. அதுக்கப்புறம் விஜய பத்தி பேசுனீங்க. விஜய பத்தி நமக்கு வந்து எல்லாம் வந்து ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகளாக இருக்குன்னு நம்ம சொல்றது எந்த அளவுக்கு வந்து சரியான விஷயம் அப்படின்னா, அது அவர் பேசுறது சரியா தப்பா அப்படின்னு கூட பின்னால யோசிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறாங்க. நாம பேசுற இந்த 2 நாளைக்கு முன்னாடி அவர்கள் வந்து தீர்மானம் எல்லாம் வேற போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்துல எவ்வளவு, அதாவது யாரோ எழுதி கொடுக்கறத வந்து பேசுறதுக்கு அவர்தான் முதல்வர், அதாவது இவரை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி, அது உங்களுடைய கட்சியோட சுதந்திரம். ஆனால் அவர் அடுத்தது ஒரு தீர்மானம் சொல்றாரு, நாங்க எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மதவாத பிளவு சக்தியான அப்படிலாம் பேசுறாரு. நல்லா இவருக்கு அந்த மதவாத பிளவு சக்தின்னு சொல்றாரு இல்லையா, இவரால கடந்த 11 வருஷத்துல எத்தனை மத கலவரங்கள் இந்தியாவுல ஏற்பட்டது, எத்தனை மாநிலங்களை பிளவுபடுத்தி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள், இல்ல வந்து எங்க வந்து டெரரிசம் அதிகமாச்சு இவரோட பீரியட்ல, எத்தனை பாம் பிளாஸ்ட் வந்தது, இது ஏதாவது ஒண்ணுத்துக்கு அவரால தரவுகள் கொடுக்க முடியுமா?
இல்ல இல்ல, இப்படி எல்லாம் தரவுகள்லாம் கொடுக்காம எதை சொன்னாலும் தமிழக மக்கள் கேட்டுப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஓவர் கான்பிடென்ட் இருக்கிறதுனால தான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. இதைத்தானே திமுக பண்ணிட்டு இருக்கு, இதைத்தான் இன்னைக்கு விஜயும் பண்ணுவாரு. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இந்த மக்களை மாதிரி தமிழகத்துல இருக்கிற மாதிரி ஒரு முட்டாள் மக்களை எந்த ஸ்டேட்லயும் பண்ண முடியாது. அதனால எதை வேணாலும் சொல்லலாம், பின்னாடி வருவாங்க, கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, எப்படினாலும் ஆட்சிக்கு வந்துடலான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஒரு பெரிய காமெடி பண்ணாரு, ஏன் மெரினா கடற்கரை இவ்வளவு பெருசா இருக்கே, இதுல வந்து விமான நிலையத்தை கொண்டு வந்து வைக்க முடியாதான்ட்டு.
ஆமா,
என்னையா பேசுற நீ எல்லாம்? அதாவது இந்த ஒரு பெயிண்ட் விளம்பரத்துக்கு வரும், நீ வந்து இன்ஜினியரிங் தானே.
இல்ல இந்த மக்கள் மக்கள் தானே யோசிக்கணும். இத மக்கள் தானே யோசிக்கணும். இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியுது, அந்த Chennai விமான நிலையம் பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள இருக்கு, டிராபிக் அதிகமா இருக்கு. சோ வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் இடம் வேணும்ல. நீங்க எந்த இடத்துல போனாலும் அங்க ஏதாவது ஒண்ணு நடக்கும். இது வந்து இப்ப இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் மாதிரி நம்ம வந்து நிறைய டெசர்ட் ஏரியா இருக்குது, அந்த நிலப்பரப்புல ஒரு 10% இடத்துலதான் மக்கள் இருக்கிறாங்கன்னு இல்ல. இன்னைக்கு வந்து நம்மளுடைய நிலப்பரப்புல 70-80% இடத்துல வந்து இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தாம்பரம் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து சிட்டி பஸ் போகும். அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், கிராமம் மாதிரி எடுத்துக்குவோம்.
ஒரு பெரிய வளர்ச்சி வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து ஒரு சிறு இடம் தேவைப்படும் தான். அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அந்த மக்களுக்கு அது வாழ்வாதார இழப்பு தான். ஆனால் அந்த இழப்பு சரியான நேரத்துல, சரியான முறையில, சரியான அளவுல குடுக்கப்படுதா அப்படிங்கறத மட்டும்தான் நாம பார்க்க முடியும்.
இல்ல அப்படின்னு பார்த்தா இவங்க எல்லாம் அந்த ECR பக்கத்துல தானே இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து கடல் பக்கத்துல தானே இருக்கிறாங்க. அதெல்லாம் யாரோட இடம்? அந்த மீனவ மக்களோட இடம். கடல்ல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து நீங்க இதை கட்டக்கூடாதுன்னு இருக்கு, இத்தனை மீட்டருக்கு நீங்க வந்து எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. இன்னைக்கு பேசுற எல்லா அரசியல்வாதியும் அதை எல்லாத்தையும் வந்து பிரேக் பண்ணி தானே இன்னைக்கு வந்து அங்க வந்து பீச் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் போய் பாருங்களேன். அதாவது அவங்க சொந்தமா அவங்களுக்கு சுயமா ஏதாவது வேணும்னா பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கே வந்து அது பயன்படுது, இல்ல அந்த ஸ்டேட்டுக்கே பயன்படுது அப்படின்னா அதுக்கு எதிராக நிப்பாங்க. இது என்னன்னா அந்த மக்களோட எமோஷனோட விளையாடுறது. அங்க வந்து ஒரு 1000 குடும்பம் இருக்கு இல்லையா?
சார், எமோஷனோட விளையாடுறது மட்டும் இல்ல சார், திசை திருப்பி கொடுக்கறது. நீங்க மணிப்பூரை பத்தி பேசுனீங்க.
அதுதான்.
Tamil Nadu ல 500க்கும் மேல அங்கன்வாடிய க்ளோஸ் பண்ணிருக்கிறாங்க. Chennai யில மட்டுமே 140க்கும் மேல க்ளோஸ் பண்ணிருக்கிறதாக நேத்திக்கு செய்தி வருது. ஆனா நீங்க நேத்திக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதே இது ஒரு திமுக உடைய சார்பா இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்துல என்ன பேசுறாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ நிறைய மூடிட்டாங்க அப்படின்னு ஒரு டிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு கலந்துரையாடலை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இதை விட கேவலம் என்ன தெரியுமா, இந்த திமுகக்காக நிறைய ட்வீட் எல்லாம் போறக்கூடிய ஒரு டாக்டர் அம்மா ஒண்ணு இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இது என்ன காவல்துறை மரணம், 24 பேர் தானே செத்து இருக்காங்க, யூபியில 500 பேர் செத்து இருக்கிறாங்களாம். சோ அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க வந்து சொல்றாங்க முதல்வருக்கு, முதல்வரே நீங்க இதுக்கெல்லாம் கவலையப்படாதீங்க, இதுக்கெல்லாம் நீங்க சாரி எல்லாம் சொல்ல தேவையில்ல, 24 பேர் தான் செத்து இருக்கிறாங்க, இன்னும் 476 பேர் நீங்க கொல்லலாம், கூப்பிடுங்க போலீஸ் துறைய, சொல்லுங்க. இப்படித்தான் எல்லா துறையும் கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இந்த ஒருத்தர் ஒரு இளைஞரை வந்து அடிச்சு கொன்னு இருக்காங்கல்ல போலீஸ்காரங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்தா கூட ஒருத்தனை அடிச்சு கொல்லணும்ன்ற மனநிலை எப்படி வருது? சோ அப்படின்னா அந்த பேசிக்லியே ப்ராப்ளம் இருக்கு.
அது சொல்லுங்க.
ஏன்னா அவனை ட்ரைனிங் பண்ணும் போதே அவனுக்கு வந்து அதை சொல்லணும். காவல்துறை அப்படிங்கறத பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய நண்பர்கள். சோ நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு, நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு போலீஸ்காரங்களை பார்த்தா அந்த மரியாதை யாருக்காவது வருதா? யாராவது நம்ம வந்து போலீஸை பார்த்த உடனே இவர் வந்து நம்மளுக்கு நண்பர், இவருக்கு நல்லது செய்ய வர்றவர் நம்ம பாக்குறோமா?
இந்த பார்வையே மாறி இருக்குல்ல, அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கல்ல.
சார் அந்த பார்வை மாறினது மட்டும் இல்ல சார், அதை மாறுறதுக்கு தொடர்ந்து பல்வேறு வழியில இவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு படத்தின் மூலமாக நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா ஒரு படம் வந்துச்சு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லிட்டு, அதுல வந்து ஒரு இல்லீகல் இமிகிரண்ட்ட அவ்வளவு ஒரு இமோஷனலா பாண்ட் பண்ணி ஒண்ணு காமிக்கிறாங்க. அடுத்து நீங்க 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 3 BHKன்னு ஒரு மூவி வந்திருக்கு. அந்த மூவியில உள்ள மெசேஜை எடுத்து இவங்க வந்து ஏஐல ஒரு வீடியோ, மீம் வீடியோ தயார் பண்ணி வெளியில விடுறாங்க. அதுல சொல்லி இருக்கிற இன்ஃபர்மேஷன் அத்தனையும் பொய் சார். அத கூட இவங்க வந்து எவ்வளவு அழகா இமோஷனலா கனெக்ட் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போறாங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா ஜிஎஸ்டியோட ஆனுவல் மீட் முடிஞ்சிருக்கு. அதை பற்றி பேசுவதற்கு இங்கு ஒருத்தர் கூட தயாரா இல்ல. ஏன்னா இங்க இருந்து யாரு ஜிஎஸ்டிக்கு போனாங்க, என்ன அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு சொல்றதுக்கு தயாரா இல்ல. ஆனா அந்த மீம்ல வருது, பெயிண்ட்டுக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வச்சிருக்கிறீங்க, எலக்ட்ரிக் ஒயர்ஸ்க்கு இவ்வளோ வச்சிருக்கீங்க, பிரிக்குக்கு இவ்வளோ வச்சிருக்கிறீங்க, சிமெண்ட்டுக்கு இவ்வளவு வச்சிருக்கிறீங்க, ஏழைகள்லாம் கனவு மட்டும்தான் காணணும் அப்படின்னு சொல்லிட்டு பினான்ஸ் மினிஸ்டரை ரொம்ப கேவலமாக ஒரு மீம் பண்ணக்கூடிய அவர்களுடைய லாங்குவேஜ்ல, அவங்களுடைய கம்யூனிட்டி லாங்குவேஜ்ல சொல்ற மாதிரி அவ்வளவு கேவலமா போட்டிருக்கியே. ஒரு செகண்ட் பின்னாடி போய் இதுக்கு முன்னாடி பெயிண்ட்டுக்கு ஜிஎஸ்டிக்கு முன்னாடி எவ்வளவு டாக்ஸ் இருந்தது, ஸ்டீலுக்கு என்ன இருந்தது, பிரிக்குக்கு என்ன இருந்ததுன்னு ஒரு செகண்ட் உன்னால பார்க்க முடியல. நீ அவ்வளவு தூரம் அந்த மக்களை வந்து பொய்யான சொல்லி, உண்மையிலேயே அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, கொடி புடிங்க, போராட்டம் பண்ணுங்க, கண்டிப்பா தப்பே கிடையாது. ஆனால் எது ஒரு மாஸ் மீடியாவோ, நீங்க பாத்திருப்பீங்க, விஜய் வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டரா ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்துல இருந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல வந்து இவ்வளவு சதவிகிதம் தான், ஆனால் இந்தியாவில் இவ்வளவு சதவிகிதம் அப்படின்னு ஒரு டயலாக் பேசியிருப்பாரு. ஆனா அது எவ்வளவு பொய்யானது அப்படிங்கிறத அடுத்த படம் வந்த ஒரு நாள்லயே வந்து மக்களுக்கு சொல்லிட்டாங்க.
இந்த நேரத்துலதான் நான் வந்து Annamalai யை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்றேன். சோ போன வாரமும் சொன்னேன் அவரை எங்க மிஸ் பண்றோன்னு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு தவறான செய்திகள் வரும்போது, இந்த போலீஸ்காரங்க ஒருத்தனை அடிச்சு கொல்லும் போது இம்மீடியட்டா வந்திருப்பாரு, தகவலை வந்து சொல்லியிருப்பார் மக்களுக்கு. அத உண்மையான தகவல், ஒரு போலீஸ்காரன் இப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஏன் அவன் பண்ணா, என்ன நடந்தது நிச்சயமா சொல்லியிருப்பார். ஜிஎஸ்டியை பத்தி சொல்றீங்களா, நிச்சயமா சொல்லியிருப்பார். இந்த ஸ்கூல்ஸ் க்ளோஸ் பண்றதை பத்தி சொல்றீங்க, நிச்சயமா சொல்லியிருப்பார். அதாவது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா,
சார், நேத்து விஜய் அவ்வளவு கேவலமா 2 நாளைக்கு முன்னாடி வந்து மத்திய அரசை பத்தி பேசுறாரு. அதுக்கு வந்து ஒரு ரெசிப்ரோகேஷன் வந்து இமீடியட்டா
யார் அதாவது மத்திய அரசை பத்தி தவறா பேசும்போது தமிழகத்துல ஒருத்தன் கூட இல்லையா இது தப்பு தப்பா பேசுறாங்கன்னு சொல்றதுக்கு? இது எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கு அட்வான்டேஜ் ஆகுதுன்னு பாருங்க. திமுக ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. அதாவது விஜய் பரவாயில்ல, இப்பதான் வந்து அரசியலுக்கு வராரு, தப்பா பேசினா கூட ஒத்துக்கலாம், பேசக்கூடாது. ஏன்னா நான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்படி ஒரு மக்கு முதல்வரை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்களான்னு பாத்துக்கணும். ஆனா இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு முதல்வரா இருக்கக்கூடியவர் அவங்க அப்பா கூடயே அரசியல் பண்ணியிருக்கிறாரு, துணை முதல்வரா இருந்திருக்கிறார், மேயரா இருந்திருக்கிறார், இன்னைக்கு 4.5 வருஷம் முதல்வராம இருந்துட்டாரு. அவரே தப்பு தப்பா பேசுறாரு, தப்பு தப்பா திருக்குறளை படிக்கிறாரு, தப்பான இன்ஃபர்மேஷனை சொல்றாரு. இதெல்லாம் Annamalai இருந்திருந்தா இன்னைக்கு point by point, point by point அவங்கள அட்டாக் பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு, டேய் நீ தப்பு பண்ற, அட்டாக் பண்றது இல்ல அங்க முக்கியம், தப்பு பேசுற, தப்பான இன்ஃபர்மேஷனை மக்களுக்கு சொல்லாத அப்படின்னு அவங்கள எச்சரிக்கை விடுத்திருப்பார். அட்லீஸ்ட் அடுத்த நாள் அவன் வரும்போதாவது அவன் தப்பை திருத்திக்கிட்டு வந்திருப்பான். இன்னைக்கு என்ன ஆகுது, இன்னைக்கு ஒரு தப்பு பண்றான்னா அடுத்த நாள் 2, 3, 4, இன்னும் ஒரு இருக்கக்கூடிய 6 மாசத்துல என்னெல்லாம் பண்ணி முடிப்பாங்கன்றதே தெரியல.
ரொம்ப அதாவது கவலையா இருக்கு சார். இப்போ ஒருத்தர் வந்து சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சார்புடையவர் போறாரு, சொல்றாரு, ஒரு 5 நாள் அரசுமுறை பயணமாக நம்முடைய பிரதமர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. ட்ரினிடாட் டொபாக்கோ அப்படின்னு ஒரு கண்ட்ரிக்கு போயிருக்காரு, கானான்னு ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. கானாவை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், ஆனா அந்த ட்ரினிடா டொபாக்கோ பத்தி நம்ம நிறைய கேள்விப்படல. அந்த 2 கண்ட்ரிலயுமே அவருக்கு வந்து அந்த நாட்டுடைய உயரிய விருதை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ட்வீட் போடுறாரு, உங்களுக்கு புதிய கண்ட்ரிய பத்தி தெரியணுமா, நீங்க வந்து பிரதமர் எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போறாருன்னு பாருங்க, இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த பிரதமரும் போகாத புதிய புதிய நாடுகளுக்கு சென்று வருகிறார், உங்களுக்கு ஒரு கண்ட்ரிய பத்தி உண்மையிலேயே நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு கண்ட்ரிய பத்தி அதோடைய பின்னணிய பத்தி Tamil Nadu ல இருக்கக்கூடிய அரசு அந்த உக்ரைன்ல நடுவுல கொண்டு போய் பிளைட்டை நிப்பாட்டினாங்கல்ல, அதே மாதிரி வந்து வேர்களை தேடி அப்படின்னு இவங்க ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க. எந்த ஒரு கண்ட்ரியும் நமக்கு தெரியும், இன்னொரு கண்ட்ரியோட தொடர்பு வைக்கணும்னா ஒரு மாநிலம் நேரடியாக வைக்க முடியாது, நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா தான் போக முடியும். ஆனால் நீங்க வேர்களை தேடின்னு வச்சு நீங்க கொண்டு வருவீங்க. அதே வேலைய பிரதம மந்திரி ஒரு நாட்டுக்காக செஞ்சாங்கன்னா, அந்த ட்ரினிடா டுபாக்கோல ஒரு பீரியட்ல 1875கள்ல இந்தியாவிலிருந்து போனவங்க தான் அங்க அகதிகளாக நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இங்க பஞ்சமா ஏற்பட்டு வேலைக்கு கேட்கும் பொழுது இந்தியாவில இருந்து நிறைய பேர் போயிருக்கிறாங்க. எஸ்பெஷலி பீகார்ல இருந்து ஒரு பெரிய அந்த நார்த் இந்தியால உள்ள பீகார்ல இருந்து நிறைய போயிருக்கிறாங்க. இன்னைக்கு அங்க majority of the people Hindus இருக்கிறாங்க. அங்க ஃபாலோ பண்ற மெத்தட்ஸ் எல்லாமே இந்தியால நாம என்ன கல்ச்சரை ஃபாலோ பண்றோமோ அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருந்து ஒரு கனெக்ட் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசு முறை பயணம் மேற்கொள்றாரு. அதை பற்றி தெரிஞ்சுக்க கூட முயற்சி செய்யாத, அறிவில்லாத, நியாயம் இல்லாத மனிதர்கள் ஜஸ்ட் லைக் that கமெண்ட் பண்றதை பார்க்கும்போது வந்து ரொம்ப வியப்பாவும் ஆச்சரியமாவும் இருக்கு.
இல்ல இவனுங்கெல்லாம்
நீ எல்லாம் பெரிய, அவங்களுக்கு எல்லாம் விருது கொடுத்திருக்காங்க சார்.
இல்ல இவனுங்கெல்லாம்
தகைசால் தமிழர் விருதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க.
அதத்தான் சொல்றேன், இவனுங்கெல்லாம் வந்து டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்னா என்னன்ற அர்த்தமே தெரியாதவங்க. இதெல்லாம் தெரியாதவனுக்குத்தான் திமுகல விருது கொடுப்பாங்க. நீ முட்டாளா இருந்தாதான் விருது கொடுப்பாங்க. ஏன்னா அப்பதான் நீ முட்டு கொடுக்க முடியும். அந்த குடும்பத்துக்கு முட்டு கொடுக்கணும்னா நீ முட்டாளா இருக்கணும்.
<laughs>
அறிவாளியா இருந்தா பிடிஆர பாருங்க, பக்கத்துல வச்சிருக்காங்களா, தூக்கி போட்டாங்கல்ல. யார் அறிவாளியா இருக்காங்களோ அவங்கள பக்கத்துல வச்சுக்க மாட்டாங்க. மக்கள் வந்து யோசிக்கணும். நீங்க கூட சொன்னீங்க, வயருக்கு ஜிஎஸ்டி ஏறிடுச்சு, சிமெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி ஏறிடுச்சு, ஏழை மக்களுக்கு வீடு கட்ட முடியாதுன்னு ஒருத்தன் போட்டான்னு. அந்த போட்ட நாய் எப்படி ஒருத்தன் 300 கோடியில ECRல வீடு கட்டுறான், அவன் யாரு, அவனுக்கு எப்படி அவ்வளவு காசு வந்தது, அதை பேசணும்ல. அந்த 300 கோடி வீடு கட்டுறவன் ஒருத்தன் இண்டிவிஜுவல், ஒருத்தன் திமுகவுடைய சார்புடைய இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் 300 கோடியில வீடு கட்டுறான்.
கண்டிப்பா.
அந்த காசுல 300 குடும்பத்துக்கு வீடு கட்ட முடியும்ல. ஜிஎஸ்டிய பத்தி பேசக்கூடிய நாய்கள் இவனை பத்தியும் பேசணும்ல. பிரதமர் வந்து வெளிநாட்டுக்கு போறாருன்ற, ஏண்டா தஞ்சாவூர்ல திருவாரூர்ல இருந்து ட்ரெயின்ல டிக்கெட்டுக்கு காசே கொடுக்க முடியாத வந்த ஒருத்தருடைய குடும்பம் இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு சார்ட்டர்ட் பிளைட்ல போகுது அப்படின்னா அந்த காசு எங்க இருந்து வந்தது? அந்த காலத்துல எவ்வளவு டிக்கெட் இருந்ததுன்னு தெரியல, 1 ரூபாவா 2 ரூபாவா 5 ரூபாவான்னு தெரியல.
ம்.
அதுக்கே காசு இல்லாம வந்த ஒருத்தன், ஏண்டா சினிமா படம் எடுத்த ஓகே, நான் வந்து டயலாக் எழுதுனேன் ஓகே, எவ்வளோ பேர் சினிமா படம் எடுக்கிறான், எவ்வளோ பேர் டயலாக் எழுதுறான், அவன்லாம் இன்னைக்கு 300 கோடியில வீடு கட்டுறானா? அவன்லாம் வந்து 200 கோடி 300 கோடிக்கு வாட்ச் பெல்ட் பேண்ட் வச்சிருக்கிறானா?
ம்.
அவன்லாம் இன்னைக்கு சார்ட்டர்ட் பிளைட்ல போறானா? எப்படி யோசிக்கணும்ல மக்களு. இந்த முட்டு குடுக்குறானுங்கள 200 ரூபா வாங்கிட்டு, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்க. உண்மையிலேயே முட்டு கொடுக்கணும்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு, ஆமா எங்க முதல்வர் இப்படிதான் சம்பாதிச்சாரு, அவரு டாக்டரேட் படிச்சிருக்காரு, முதல்வருடைய பையன் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரு, இந்த சாப்ட்வேர் கம்பெனில போய் வேலை செஞ்சாரு, அமெரிக்கால போய் வேலை செஞ்சாரு, இல்ல கல்ஃப்ல போய் ஒட்டகம் மேய்ச்சி இவ்வளவு காசு சம்பாதிச்சுட்டு வந்தாரு, அதுலதான் இன்னைக்கு வந்து நாங்க வந்து வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ண கார்ல போறோம், அந்த பைசாவை வச்சுதான் நாங்க வந்து சினிமா கம்பெனி ஆரம்பிச்சோம்.
கண்டிப்பா. <laughs>
சொல்லுங்களேன், இந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது? பிரதமர் இன்னைக்கு பல நாடுகளுக்கு போறாருன்னா அது வந்து டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப், ஒரு கண்ட்ரியோட ரிலேஷன் கிரியேட் பண்றாங்க.
ம்.
நீங்க சொல்றீங்க நமக்கு பேர் தெரியாத ஒரு நாட்டுக்கு போயிருக்காரு, அந்த நாட்டுல நிறைய இந்தியனா இருந்தவங்க தான் இருக்கிறாங்கன்றீங்க. அவங்க அங்க பில்லினரா இருக்கலாம், மில்லினரா இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் போய் கிரியேட் பண்ண உடனே அவங்க அந்த பீகார்ல வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
அப்புறம் எப்படி ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்?
சார் கோர்ட் கேட்டிருக்கு சார். சார் சாம்சங் உடைய போராட்டம் நடந்து சாம்சங் வந்து கோர்ட்ல போய் கேஸ் போடும்போது நீதிபதி கேக்குறாரு, உங்களுடைய முதல்வரும் உங்களுடைய பிரைம் மினிஸ்டரும் நாடு நாடா போய் எங்க நாட்டுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண வாங்கன்னு சொல்றாங்களே, நீங்க இப்படி போராட்டம் நடத்தினா எந்த கம்பெனி இந்தியாவுக்கு வரும்னு கேக்குறாரு. ஒரு நீதிபதி கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்க கேவலமா ஒரு நாட்டை வச்சுக்கிட்டு ஒரு மாநிலத்தை வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் பேசுறீங்க அடுத்தவங்களை பத்தி. எதற்காக ஒரு செயல் நடக்குதுன்னு கூட தெரியாம 40 கோட்டை போட்டு போட்டோ ஷூட் எடுக்கிற ஒரு முதல்வர் வெளிநாட்டுக்கு போகும்போது பேசுற நீங்க அதே போல எத்தனை பில்லியன் இங்க வந்ததுன்னு சொல்லுங்க.
இல்ல இது என்னன்னா மேடம், இப்போ ரோட்ல கூட ஒருத்தன் போறான்னு வச்சுங்களேன், அவன் பைத்தியக்காரனா இருந்தா ஒரு 10 பேர் அவன் பைத்தியம்னு சொன்னாதான் அவனுக்கு பைத்தியம்னு புரியும். அவனை வந்து நீ பைத்தியம், நீ ஹீரோ மாதிரி நடக்கிற, ஹீரோ மாதிரி பேசுற, நீ சூப்பர்டா சூப்பர்டா சூப்பர்டான்னா அந்த பைத்தியம் வந்து முத்திக்கிட்டே தான் போகும். இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் அந்த நிலைமையில தான் இருக்குது. அவன் பண்ற அரசியல் சரியில்லை, ஆட்சி சரியில்லைன்றத மக்கள் தான் வந்து அவங்க வந்து ரியாக்ட் பண்ணணும், மக்கள் தான் அதை வந்து சொல்லணும். அது இல்லாம அவன் எப்பயாவது உன் வீட்டை தேடி வந்தான்னா, ஐயா நீங்க தான், நீங்க இல்லைன்னா நாங்களே இல்ல, அடுத்ததும் நீங்க தான், அடுத்த 100 வருஷத்துக்கும் நீங்க தான், இந்த குடும்பத்துக்கே நாங்க Tamil Nadu டை எழுதி கொடுத்துட்டோம்னு போற இடத்துல எல்லாம் எனிவே என்ன பண்றது, 500 ரூபா 1000 ரூபா கொடுக்குறாங்க, சொல்ல சொல்றாங்க, சொல்லிடுறாங்க. அதை இவனுங்க என்ன பண்றாங்க, மீடியால எடுத்து ரீல்ஸை போட்டு அதை போட்டு இதை போட்டு போட்டுடுறாங்க. இந்த நிலைமை மாறாத வரைக்கும் Tamil Nadu வந்து ரொம்ப, நான் என்ன சொல்றதே தெரியல. வாரம் வாரம் ஓகே ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் இப்படிதான் நடக்குது. இப்ப அடுத்த வாரம் என்ன நடக்கும்னு தெரியாது.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பேசி நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா என்னன்னா, ஒரு நாமக்கல் பக்கத்துல கொல்லிமலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில 50 வயசுக்கு மேல இருக்கிற ஒரு ஆசிரியர் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் குழந்தைங்களுக்கு ஒரு ஆப் கிரியேட் பண்ணி கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு வந்து மொபைல் இன்னெவிட்டபிள் ஆயிடுச்சு, எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. அப்போ மொபைல கையில இருந்து புடுங்கிறதுக்கு பதிலா அந்த மொபைலை வச்சு அவங்களுக்கு என்ன எஜுகேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு maths, science, social studies, maths சயின்ஸ்லயே வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒரு ஆப் கிரியேட் பண்ணி அந்த ஆப்ல இவங்களுடைய பாடத்திட்டங்கள்ல இருந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், வீடியோஸ் அந்த மாதிரி கொடுத்து அந்த பிள்ளைகளை நீ கையில மொபைல் வச்சிருக்கியா, இதுக்கு நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியில இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்கிறாரு. இவர்களை போன்ற நபர்களும் Tamil Nadu ல இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் அரசு பள்ளிகள் கீழே போகாம அரசு பள்ளி ஆசிரியர்களை நாம கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு இருக்குது. இது போல நான் தான் நாம நினைக்கிறோம் நிறைய நல்ல செய்திகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தொடர்ந்து நமக்கு வருத்தத்துக்குரிய விஷயங்களும் பொய்யான விஷயங்களும் பொதுமக்கள்கிட்ட பரவும் பொழுது நாம இத சொல்லிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அது எந்த ஆசிரியர், அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பாக்குறவங்களும் பின்னாடி போய் கொஞ்சம் சர்ச் பண்ணுங்க. நம்ம கிட்ட இருக்கிற பிள்ளைகளுக்கு அதை பத்தின தகவல்களை பரிமாறுங்க. கண்டிப்பா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டா சொன்னீங்க மேடம். இந்த மாதிரி ஒரு 4 நல்லவங்க இருக்கிறதுனாலதான் Tamil Nadu வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நல்லா படிக்கிறவங்க இப்ப கூகுள் சுந்தர் பிச்சைன்னு சொல்றாங்க. ஏன் இந்த மாதிரி 4 நல்ல ஆசிரியர்கள் இருந்து நல்ல மாணவர்களை உருவாக்கி அவங்க எல்லாம் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போய் தமிழகத்தினுடைய பெருமை சேர்க்கிறாங்க. இன்னைக்கு மொபைல் வந்து அவாய்ட் பண்ண முடியாத, அதுக்குன்னு இந்த ஆசிரியர் இதை பண்ணியிருக்காரு. இதே இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு, மொபைல் இருக்கா, ஓகே, வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி அவன் அவனுக்கு போதை பொருளை வித்துக்கிட்டு இருக்கு. இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சோ இது வந்து மக்கள் வந்து தெளிவா பார்க்கணும், எதை செய்யணும், எது செஞ்சா நமக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு நல்லது அப்படின்றத யோசிக்கணும். சோ இனி வரக்கூடிய காலத்திலேயாவது யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you.